அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத நண்பர்களே பார்க்க போகிறோம். நேற்று ஓரளவுக்கு சரிஞ்சது நண்பர்களே, அதனை தொடர்ந்து இன்றைக்கி ஷாக் அடிக்கிற வகையில் மறுபடியும் கடுமையாக அதிகரிச்சிருச்சு. முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அக்யூரேட்டாக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு ரூபாய். இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய். பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய். இதில் ஒரு கிலோ பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் நண்பர்களே. வெள்ளி விலை தான் நண்பர்களே இன்றைக்கி தங்கம் விலையை விட கடுமையாக அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே நேற்றை விட இன்னைக்கு வெள்ளியின் விலை. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். இதில் எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். இதில் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய். இதில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு முப்பத்தி மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதே சவரனில் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து நம்ம அணியக்கூடிய டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முப்பது ரூபாய். இதில் எட்டு கிராம் சவரன் வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூறு ரூபாய். இதில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு சவரன் கம்பேர் பண்ணிங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வெள்ளி விலை இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழிற்சாலைகளில் தான் நண்பர்களே வெள்ளி அதிகமாக வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே. வெள்ளியின் தேவை பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனாலே வெள்ளி விலை கடுமையாக அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா யாருமே வாங்க முடியாத அளவுக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கனால, வெள்ளியின் விலை கம்மியாக இருக்கனால முதலீட்டாளர்களும் நகை பிரியர்களும் வெள்ளியில் முதலீடு பண்ண ஆரம்பிச்சனால இந்த வெள்ளி விலை இன்னைக்கு ராக்கெட் வேகத்தை திடீர்னு அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதான் விலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், தங்கம் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.